வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசை தமிழை பற்றி பார்க்கலாம். உன்னால் முடியும் தம்பி என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அதை பற்றி நான் நாடக காட்சியில் கூட பேசியிருந்தேன் சமீபத்தில். அது என்னென்னா, ஒரு ஜெமினியும் ஜெமினி வந்து ஒரு கச்சேரி பாடகருக்கு பாடகர் அவர் வந்து பா கச்சேரி கிளம்புறார். அப் அவர் கூட அவருடைய மகன் கமலஹாசன் காரில் போகிறாங்க. அப்போ ஒரு எலக்ட்ரிக் கம்பத்தில் வேலை செய்கிற ஒரு லைன்மேன் அடிபட்டு கீழே விழுந்திருக்கிறார் என்ற அந்த ஜ மக்கள்லாம் வந்து ஓடி வந்து கொஞ்சம் காரை கொடுங்க, அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்றாங்க. அதான் வண்டி இருக்கே அப்படின்றாரு. இல்லை கொஞ்சம் சீக்கிரம் கா போகணும், நிறைய ரத்தம் போகுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கச்சேரிக்கு மணி ஆயிடுச்சு, நீங்கள் எப்படியாவது கூட்டின்னு போயிடுங்க சீக்கிரம்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு ஒரு சின்ன குற்ற மனப்பான்மை கூட இல்லாமல் அவர் கொஞ்சம் கூட மனசு கலங்காமல் அப்படி பேசுகிறாரு ஜெமினி. கமலஹாசன் அவர்கள் வந்து மனசு பரிதவிச்சு துடிக்கிறார். அந்த கீழே இருக்கிற ரத்தம்லாம் பார்க்குறாரு, பரிதவிச்சு துடிக்கிறார். அப்புறம் அந்த கச்சேரிக்கு போன பிறகு அவருக்கு மனசு அதுலேயே இருக்குது, மனசு இந்த கச்சேரியிலேயே ஒட்டலை. அப்போ வந்து அந்த பாடல் மிக அழகாக புலமை பித்தன் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கிறார். இந்த இது இசையமைச்சது வந்து இளையராஜா அவர்கள், பாடியது கேஜே ஜேசுதாஸ் அவர்கள். இப்போ ரொம்ப அபூர்வமான ஒரு ராகம் பூர்ணச்சந்திரிகா ராகம், நம்ம ரொம்ப கேள்விப்பட்டதே இல்லை. அதெல்லாம் ஒரு மெட்டமைச்சு இந்த பாடல் வந்திருக்கிறதா இணையதள தகவல் சொல்லுது. இந்த பாடலை வந்து அவர் ஜெமினி கணேசன் வந்து அந்த ஒரு கர்நாடக மெட்டில் வர்ற பாடலை பாடுறாரு. பாட இந்த பூர் பூர்ணச்சந்திரிகா ராகத்தில் வர்ற ஒரு தி கீர்த்தனையை அவர் பாடுறாரு. பாடும்போது அது மனசில் ஒட்டவே இல்லை. இவர் பா ஜெமினி கணேசன் அவங்க அப்பா பாடும்போது மகன் கமலஹாசனும் கூட வந்து கலந்து கொண்டு பாட வேண்டும், அப்படி தான் அந்த கச்சேரி சிஸ்டம். ஆனால் அவர் வந்து வந்து கலந்துக்கவே இல்லை. அப்போ அவர் மைக்கை மூடிட்டு, என்ன நீ வந்து என்ன அங்கேயே கவனத்தில் இருக்கிறியா, யார் மேலேயே கவனத்தில் இருக்கிறியா, கலைவாணி மேலே கவனத்தை வச்சு பாடு, அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே கமலஹாசன் வந்து ரொம்ப அந்த ஒரு உயிர் துடித்து கொண்டு இருந்ததே அப்படின்ற ஒரு பரிதவிப்பில் என்ன பண்ணுவார், அதே ராகத்தில் வரிகளை மாற்றி தமிழில் பாடுவார். அவர் வந்து கர்நாடகம் பாடினார் பாடலாம் வந்து ஸ்லோகம் மாதிரி பாடின பாடலை வந்து இவர் வந்து தமிழ் படு தமிழில் வந்து தன்னுடைய மனக்குமுறலை வந்து வரிகளாக்கி பாடுவார். மானிட சேவை துரோகமா, மானிட சேவை துரோகமா, கலைவாணி நீ சொல்லி அப்படின்னு பாடுவார். கலைவாணிக்கிட்டே முறையிடுறார். ஏன் மானிட சேவை பண்ணால் தப்பாயிடுமா, உன்னோட கச்சேரிக்கு வந்தால் தான் சரியாமா, அதை விட்டுட்டு மானிட கச்சேரி பண்ண மானிடருக்கு சேவை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கலைவாணியை கேள்வி கேட்குறாரு. ரொம்ப அழகான வரிகள் அதெல்லாம். வீதியில் நின்று தவிக்கும் பராரியை பார்ப்பதும் பாவமா அப்படின்னு அதையே நிரவல் மாதிரி திரும்ப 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 அதையே திருப்பி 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 பாடுறாரு. பாடிட்டு அந்த திருப்பி அந்த பல்லவியை மானிட சேவை துரோகமாலாம் பாடிட்டு விதி வீணைகளை தந்தி சிந்தும் இசைன்னு வரணும், அதை எழுதியிருக்காரு. ஆனால் அந்த வந்து பாட மாட்டார் அவர். என்னென்னா அந்த இசைக்கலைஞர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, இவர் பாடாமல் நிற்கிற நேரம் வந்து அவங்க வந்து தனி ஆவர்த்தனை மாதிரி ஒரு கஞ்சீரால ஒரு முறை, மிருதங்கத்தில் ஒரு முறை, அந்த மாதிரி வாசித்து வாசித்து இட்டு வைப்புறாங்க அந்த பா அந்த இடைவெளியை. ஆனாலும் அவர் எடுத்து பாடவே மாட்டேங்கிறார். அப்படியே திக்பிரமம் பிடிச்சு நின்று இருக்கிறார். இதை பார்த்துவிட்டு கோச்சிட்டு அவங்க அப்பா ஜெமினி கணேசன் அந்த சபையை விட்டு வெளியேறி விடுகிறார். இந்த வந்து சபையை எல்லாருமே அதிர்ந்து போய் பார்க்குறாங்க, என்ன நடக்குது இங்கேன்னு புரியாமல். அப்படி ஒரு மா மானிட உயிரை காப்பாற்றுறது தானே முக்கியம் கலை சேவையை விட அப்படின்னு கலைவாணிக்கிட்டே முறையிடுற ஒரு பாடல், மிக அருமையான பாடல். புலமைப்பித்தன் அவர்கள் மிக அழகாக எழுதியிருப்பார். இந்த பாடலை கேளுங்க. நன்றி.